தனுசு தனுசுநாதன் வார ஆரம்பத்திலேயே இதுவரை இருந்து வந்த பரிவர்த்தனை நிலை விலகி செவ்வாயின் சுப பார்வையில் இருக்கிறார். அதே நேரத்தில் அவருடைய எதிரியான உச்ச சுக்கிரனின் பார்வையிலும் இருக்கிறார். ஆனாலும் வாரம் முழுவதும் சந்திரன் அவருக்கு மிகவும் பிடித்த இடங்களான ஆறு ஏழில் இருப்பதால் இந்த வாரம் தனுசிற்கு யோகங்களை தவிர வேறு எந்த விதமான பலன்களும் சொல்வதற்கில்லை. தனுசு ராசிக்காரர்கள் உங்களுடைய தன்னம்பிக்கையின் மூலமாகவும் உங்களுடைய நல்ல ஆத்மார்த்தமான நட்புகளின் மூலமாகவும் சில சகாயங்களை பெற்று உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்ளும் ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும். உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதைப் போலவே நீங்களும் இந்த வாரம் உதவிகளை அடுத்தவர்களுக்கு செய்து ஒரு மகிழுகின்ற ஒரு வாரம் இது. இதுவரை தொழில் துறையில் வேலை அமைப்பில் பின்னடைவுகளை சந்தித்துக் கொண்டிருந்தவர்கள், பணவரவில் குறைகளை கண்டு கொண்டிருந்தவர்கள் இந்த வார ஆரம்பத்திலேயே, அதாவது திங்கள் செவ்வாய் கிழமைகளிலேயே உங்களுடைய சிக்கல்கள் தீரும் அளவிற்கு பணவரவு வருவதை கண்கூடாக காண்பீர்கள். ஆறாம் இடத்தில் எட்டுக்கு அதிபதி உச்சமாவது கடன் தொல்லைகளை நீக்குகின்ற ஒரு அமைப்பு என்பதால் இதுவரை கடனை திருப்பி கொடுக்க முடியாத ஒரு அமைப்பில் இருந்தவர்கள் இந்த வாரம் முதல் படிப்படியாக கடனை திருப்பி கொடுக்கும் அளவிற்கு வருமானம் வருவதை கண்கூடாக காண்பீர்கள் என்பதால் தனுசு ராசிக்காரர்கள் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து நல்ல அமைப்புகள் உருவாவதை வரவேற்கின்ற ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும்.